வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா டி கணேஷ் தம்பி வந்து BE முடிச்சிருக்காப்படி, ECE இது முடிச்சிருக்காப்பிடிங்க. அப்பா பேர் தங்கராஜ், அம்மா பேர் விஜயலட்சுமி. நம்பியூருங்க. இருப்பிடம் 9/7/1994, 12:58 PMங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரம் புனர்பூசம் 3வது பாதம், மிதுன ராசி, துலாம் லக்கணங்க. இந்த தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது இருக்குது, செவ்வாய் 8ல் இருக்குங்க. இது வந்து சொந்த தொழில் வந்து பனியன் கம்பெனி வச்சுருக்காப்படி. மாத வருமானம் 70,000. கொங்கு நாடார், பொன்னையங்கூட்டங்க. அருள்மிகு அன்னமார் வெள்ளோடு. தங்கை ஒருவர், திருமணமானவர், சொந்த வீடு இருக்குதுங்க. தம்பி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்காப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589ங்க. நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். உங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் இருந்தால், உங்களோட ரிலேஷன் சைடில் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தால் இந்த வீடியோவெல்லாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி செய்யுங்க. அப்போ தான் நாடார் சமுதாயத்தில் வந்து உடனுக்குடன் கல்யாணம் நடக்குங்க. நீங்கள்லாம் ஒன்று ஒத்துழைச்சா மட்டும்தான் அந்த குழந்தைகளுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்க. விரைவில் திருமணம் நடக்கட்டும். ஏதாச்சும் சந்தேகம்னா 9524065589 தேவிமணியை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.